வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தமிழக அரசிடம் உதவி கேட்கிறார் அண்ணாமலை. ஏன்னா தமிழக அரசையும் அவர் சார்ந்த வழக்கில் ஒரு வாதியாக உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு உச்சநீதிமன்றத்தில். என்னங்க தமிழக அரசு வந்து எப்படி அண்ணாமலைக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கு அந்த மாதிரி. ஏற்கனவே சர்ச்சை பேச்சுக்கள் நிறைய பேர் பேசியிருக்காங்க. எச் ராஜா பேசியிருக்காரு, அவங்க கட்சியில் நிறைய பேர் பேசுவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க, modi யே பேசுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை பேசிய ஒரு வார்த்தை இன்னைக்கு அவருக்கே பிரச்சனையாக வருது. அதாவது வந்து இன்னைக்கு கூட பாருங்க, டெல்லியில் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது, அதாவது அங்கே விற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த தமிழ்நாட்டில் பட்டாசு வந்து இத்தனை மணிக்கு தான் வெடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், நிறையா கோர்ட் ஆர்டர்லாம் இருக்குது. உடனே இந்த இந்த ஆர்டரை வந்து ஒழுங்காக கண்காணிக்கணும் அப்படின்ட்டு இதை வந்து இன்னும் ஒழுங்குபடுத்தணுன்ட்டு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் நீதிமன்றத்துக்கு போகிறாரு. அந்த வழக்கு வருது. அதை பற்றி பேசிய வெளியில் பொது ஊடகத்தில் பேசிய அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லை இல்லை கிறிஸ்துவ மிஷினரிகள்கிட்டருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் பணம் கொடுத்து பேச வைக்கிறாங்க. எதுக்கு? இந்துக்களின் பண்டிகையான தீபாவளியை தடுக்கணுங்கிற நோக்கத்தோடு கிறிஸ்டின் மிஷினரி வந்து ஒரு ஆளுக்கு பணம் கொடுத்து பேச வச்சு கேஸ் போட சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டார். இதை வந்து சமூக ஆர்வலர் ஒருத்தர் கேஸ் போட போக இது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இருக்கும்போது வழக்கை தள்ளுபடி பண்ண சொல்லி அண்ணாமலை கேட்டு தள்ளுபடி பண்ணாமல் உச்சநீதிமன்றம் போயிடுச்சு. இப்போ என்ன சிக்கல்னா, அந்த சமூக ஆர்வலர் முதல்ல என்ன பண்ணியிருக்காரு, அண்ணாமலை பேசிய தவறுன்னு சேலம் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து சில சரத்துகள் பார்த்தீங்கன்னா, சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழக அரசு தயவு இல்லாமல் கேஸ் போட முடியாது. அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, போலீஸ் எடுக்காதனால என்ன பண்ணிட்டாரு, கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட் என்ன பண்ணுது, இதை எடுத்துக்கிட்டு தமிழக அரசுகிட்ட கேட்குது. ஆமாங்கன்னு சொல்லிட்டாங்க, அவங்களும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க தமிழக அரசு. அப்போ வழக்கை விசாரிக்கும் போது ஹியரிங் வரும்போது ஒவ்வொரு தடவையும் அண்ணாமலை அவர்கள் ஆஜராகலை. இப்போ என்ன சிக்கல்னா, ஒரு டேட்டு இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ என்ன சிக்கல்னா, இந்த மாதிரி அண்ணாமலை பொதுவெளியில் இரண்டு மதத்தினருக்கிடையே சண்டையை மூட்டுற மாதிரி பேசிட்டாரு. இந்துக்களின் விழாவை சீர்குலைக்க கிறிஸ்டின் மிஷினரி வந்து பணம் கொடுத்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி பண்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இதே ஒரு முஸ்லீமோ இல்லை வந்து கிறிஸ்துவரோ பேசியிருந்தால் இந்த bjp எந்த அளவுக்கு மெட்டீரியல் ஆகும், தேச துரோகம் வரைக்கும் போயிடும். அப்போ அண்ணாமலை வசமாக மாட்டிக்கிட்டார். ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மாட்டிக்கிட்டார். ஏன்னா இது என்னன்னா, இந்த பேச்சு வந்து வீடியோ வந்துருச்சு, அவர் சொல்கிற வார்த்தை வந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த வழக்கு போட்டது யாருன்னா ஒரு இந்து. இவர் என்ன சொல்கிறாரு, தீபாவளிக்கு எதிராக கேஸ் போட்டது கிறிஸ்டின் மிஷினரி சேர்ந்தவருங்கிறார். அவர் ஒரு இந்து. அவர் பின்புலத்தை ஆராய்ஞ்சா ஆமாங்க அவர் உண்மையாக தான் நியாயமாக தான் போட்டிருக்காரு. இன்றைக்கி பொது வழியில் வந்து இந்த குளோபி குளோபல் வார்மிங், அதாவது ஏசியில் வந்து நிறையா வந்து டஸ்ட் ஆகுது, பனிப்பாறையெல்லாம் உருகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் வந்து இன்றைக்கி வந்து டெல்லியில் வந்து காசு மா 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 காற்று மாசுபாட்டால் வந்து இந்த இந்தந்த வாகனங்கள்லாம் போகக்கூடாது, இத்தனை நாள் லீவுங்கிற மாதிரிலாம் விட்டுட்டு இருக்காங்க. சென்னையிலலாம் எப்போ வரப்போகுது தெரியல, நிறையா வந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலே உங்களுக்கு தெரியும், போகி அன்னைக்கு காலையில் வெளில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ புகையாக இருக்கும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து சயின்ஸை கொஞ்சம் யோசிக்கணும். ஒன்று நம்ம கடவுள் பக்திங்கிற பேரில் வந்து சயின்ஸை குறை சொல்கிறது இல்லை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒன்று வேணாம். இப்போ நம்ம கொரோனா காலத்தில் எல்லாரும் வந்து எல்லா பண்டிகை வந்தது இல்லை, நிம்மதியாக கொண்டாட முடிஞ்சதா? ஒன்று ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றா உறவாட முடிஞ்சுதா? ஏன் அப்பையும் சொல்ல வேண்டியது கடவுள் பேரால் தான் இல்லை, கடவுள் எல்லாத்தையும் ஒரேடியாக கூட்டமாக வந்து விழா நடத்த சொல்கிறாங்கன்னு ஏன் பண்ண முடியல? சட்டம் சொல்லுது, நீங்களும் இப்போ பயம் வரும்ல. அப்படிப்பட்ட நேரத்தில் இன்றைக்கி அண்ணாமலை பேசிய ஒரு வார்த்தை சிக்கலாயிடுச்சு. இப்போ என்னென்னா கடைசியாக ஹியரிங் வரும்போது அண்ணாமலை தரப்பு என்ன கேட்டிருக்காங்க, இல்லை இல்லை எங்கள் தரப்பு விட்டுருங்க, தமிழக அரசையும் ஒரு வாதியாக உள்ளே சேருங்கிறாங்க. அப்போ நல்லாவே தெரியுது தமிழக அரசு இவருக்கு சப்போர்ட் வரும் அப்படின்னு அண்ணாமலை நினச்சிருக்கணும். ஒன்று இல்லை தமிழக அரசுகிட்ட நம்ம உதவி கேட்டுடலாம், ஏன்னா நிறையா நம்ம உதவி கேட்கலாம். உதவி கேட்டால் அவங்க உதவி கொடுப்பாங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேறு நம்ம இருக்கோம், சில விஷயங்களுக்கெல்லாம் அவங்க நமக்கு அவங்க அவங்களுக்கு நமக்கு ஹெல்ப் தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்க தோன்றது மாதிரி தான் தெரியுது. இன்னொன்று, தமிழக அரசுக்கிட்ட போய் ஸ்டாலின்கிட்ட போய் த அண்ணாமலை உதவி கேட்குறாருன்னா அது காரணம் இல்லாமல் இருக்குமா? அப்போ என்ன தெரியுது இதுலேருந்து? இல்லைங்க வெளியில் சும்மா திட்டிக்குவாங்க, உள்ளுக்குள்ளே எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தாங்கிற மாதிரி கதை. இன்னொன்று, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கள் அந்த கதை. தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை வாலண்டியராக போய் வண்டியில் ஏறுவாங்களா அந்த கதை. இப்போ என்ன கேட்குறாரு அவர், ஒரு பெரிய ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை எத்தனையோ பேருக்கு மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருப்பார். அப்படிங்கும்போது அவருக்கு தெரியாதா இந்த அளவுக்கு பேசினா இது இந்த சட்டத்தில் வரும்னு தெரியாதா? இது தெரியாமல் பேசி மாட்டிக்கிட்டாரா? ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிஎஸ் கோயல் பிஎஸ் கோயல் வந்து இன்னைக்கு வந்து அரவிந்த் மேனன் அரவிந்த் மேனன்ட்ட amitsha அவர்கள் ஒரு ரிப்போர்ட்டை கேட்டாராம், நீங்கள் வந்து தமிழகத்தை பற்றி ரிப்போர்ட் கொடுங்கன்னு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, சௌகான்ட்ட போய் கேட்டிருக்காரு. சௌகானும் அர amitsha வும் ஃப்ரெண்டு. அப்போ சௌகான் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நீங்கள் ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு வந்து எந்த ரிப்போர்ட் கொடுத்தாலும் பிஎல் சந்தோஷ் இருக்க வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டை மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பிஎல் சந்தோஷும் அண்ணாமலையும் ஃப்ரெண்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஎல் சந்தோஷை காலி பண்ணுறதுக்காக நம்ம மேலே வேலை பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டாரு. அதனால் அரவிந்த் மேனன் எப்போது வேண்டுமானாலும் amitsha ட்ட அறிக்கை கொடுக்கலாம், அண்ணாமலைக்கு சிக்கல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளுடைய கருத்து, அண்ணாமலை அவ்வளோ ஈஸியாக வந்து amitsha மாற்ற மாட்டார். நீங்கள் அரவிந்த் மேனன் கொடுத்தா கூட என்னதான் பிஎஸ் கோயல் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக இருந்தால் கூட அண்ணாமலை மீது தனிப்பட்ட முறையில் modi க்கும் amitsha வுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் நம்ம நயினார் நாகேந்திரன் அதிமுகவுடன் கூட்டணி இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு கட்சியில் பதவியே தரலன்னு சொல்லிட்டார். அதையே அந்த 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 இதெல்லாம் எடுத்து பேப்பர் கட்டிங்லாம் எடுத்து டெல்லிக்கு அனுப்பிட்டாங்களாம் அண்ணாமலை ஆட்கள். பாருங்க, அண்ணாமலை வெளிநாடு போயிருக்க நேரமாக பார்த்து ஏற்கனவே தமிழிசை என்ன சொன்னாங்க, அதிமுக வந்து கூட்டணி இருந்திருக்கணும் அப்படின்னாங்க. நீங்கள் எனக்கு என்ன சொன்னீங்க amitsha, அண்ணாமலை போயிட்டு அதிமுக ஒரு வழி பண்ணிட்டு வான்னு அனுப்புனீங்க, நீங்கள் டைரக்ஷன் பண்ணீங்க, நல்லா நடிச்சிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் தமிழிசை சொல்லி நீங்கள் திட்டிவிட்டீங்க தமிழிசையை. இப்போ பாருங்க, திடீர்னு நயினார் நாகேந்திரன் கிளம்பியிருக்காரு, அவரை கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு இப்போவே புகார் பட்டியல் போயிடுச்சான். அதான் லண்டனில் இருந்தாலும் அண்ணாமலை தரப்பு கலக்கி கொண்டிருக்கிறது, ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரெண்டு ஸ்டேட்டுக்கு வந்து ஆளுநராக இருந்த தமிழிசை இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க. ஒரு ஸ்டேட்டுக்கு ஆளுநராக இருந்தாலே எவ்வளோ அதிகாரம், ரெண்டு ஸ்டேட்டு அப்படிங்கும்போது அதிகாரம் இல்லாமல் அவங்களால இருக்க முடியல. இப்போதைக்கு அதிகாரம் கிடைக்காதான். சரி, அந்த பக்கம் பார்த்தா விஜயதாரணி அவங்களுக்கு என்ன என்ன பண்ணுறது, எந்த கட்சிக்கு போகிறதுன்னு தெரியல, அவங்களையும் கை விட்டாங்க. நயினார் நாகேந்திரன் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எச் ராஜா மூணு மாதம் அதுக்குள்ளே அவர் பாட்டுக்கு ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. அண்ணாமலை கோஷ்டி, வானதி கோஷ்டி, குஷ்பு கோஷ்டி, அப்படி இப்படி கோஷ்டி, ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் தலைமையான கோஷ்டி ஐயா ஆளுநர் கோஷ்டி. அவர் ஒரு தனி ஒரு அவர் ஒரு தனியாக ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலைக்கு இந்த பிரச்சனையை பார்த்து அவங்களுடைய கோஷ்டிலாம் ஒரே சிரிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதை வந்து பெரிதுபடுத்துறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்க்குறாங்க. மாட்டுவார அண்ணாமலை தமிழக அரசு உதவி செய்யுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.